வழங்கிய தலைவர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமை ஏற்கின்ற இந்த விழாவுக்கு தலைமை ஏற்கின்ற திரு ஏகோகா சுப்பிரமணியன் அவர்களுக்கு கௌரவம் செய்வார். நம்முடைய செயலர் செயலர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது நாஞ்சில் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். நண்பர் முத்தையா அவர்களுக்கு நான் சிறப்பு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது இந்த விழாவுக்கு தலைமை ஏற்கின்ற கோவையின் ஒரு அடையாள அடையாளமாக திகழ்கின்ற திரு யாக்கோகோ சுப்பிரமணியம் அவர்களை பற்றி சில வரிகள். அவர் எழுத்தாளர், கவிஞர், தொழிலதிபர், பக்கத்திலே நிற்கிற அளவுக்கு சுறுசுறுப்பானவர். அவர் இருக்கும் இடமெல்லாம் தமிழும் ஆன்மீகமும் அவருடைய அந்த எனர்ஜியும் வரவேற்குங்கிறது அத்தனை பேத்துக்கு தெரியும். இப்பொழுது சரியாக ஆறு ஒன்றுக்கு ஆரம்பிக்க வேண்டும் என்று கட்டளை போட்டதும் அவர்தான். இப்பொழுது இன்னும் சொல்லலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போது அவரை தலைமையேற்றி நடத்தி தருமாறு நன்னெறிக்கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கோவையை கொண்டாடுவோம், இந்த கொங்கு மண்டலத்தை கொண்டாடுவோம், இந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள அத்தனை பள்ளிக்கூடங்களையும் கொண்டாடுவோம். அங்கிருந்து இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக புறப்பட்டு வந்து கோவையை ஒரு மிகப்பெரிய தொழில் நகரமாக மாற்றிய அந்த தொழில் அதிபர்களை கொண்டாடுவோம். அவர்கள் நிர்மாணித்த சமூக சேவைக்காக நிர்மாணித்த மருத்துவமனைகள், எத்தனையோ ஆலயங்கள், அத்தனையும் இன்று ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அத்தனை பேரையும் கொண்டாடுவோம். ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய ஆலயத்தின் திறப்பு விழா, அங்கே ஒரு பாலராமனின் சிலையை பிரதிஷ்டை செய்து ஒரு சரித்திர புகழ்மிக்க சம்பவம் நடக்கிறது. அதற்கு முன்னால் இன்று கூடியிருக்கும் நாம் அந்த ஸ்ரீராமனின் புகழையும் கொண்டாடுவோம்.
இது உண்மையிலேயே சரித்திர பிரசித்தி பெற்ற நிகழ்வு. ஏனென்றால் தமிழுக்கு கதி யார் என்று கேட்டால் கம்பனும் திருவள்ளுவனும். கம்பன் எழுதியது ராமகாதை. இன்றும் அதை படித்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை தமிழ் கூறும் நல் உலகத்திற்கும் அந்த கம்பனை எடுத்துக்கொண்டு சென்றிருப்பவர்கள், உலக மேடைகளுக்கு சென்றிருப்பவர்கள் திரு நாஞ்சில் நாடனும் திரு மரபின் மைந்தன் முத்தையா அவர்களும். அவர்கள் வந்திருப்பதற்காக இந்த மேடையை கொண்டாடுவோம். அது மட்டுமல்ல, இந்த தமிழ் அது கொடுத்திருக்கின்ற மனமும் அது கொடுத்திருக்கின்ற உத்வேகமும் அதனால் ஏற்பட்ட ஆயிரக்கணக்கான இலக்கிய செறிவுகளும் விவாத போர்களும் நடந்து கொண்டிருந்தாலும் அதை இன்றைய தலைமுறைக்கும் நாளைய தலைமுறைக்கும் கொண்டு சேர்ப்பவர்கள் யார் என்றால் படைப்பாளிகளும் பதிப்பாளர்களும் எழுத்தாளர்களும். அந்த வகையில் ஓம் சக்தி ஆசிரியராக இருந்த திரு பே சிதம்பரநாதன் அவர்களுக்கும் படைப்புலகத்திலேயே கோவையில் ஒரு முத்திரை பதித்த விஜயா பதிப்பகம் திரு வேலாயுதம் அவர்களுக்கும் இங்கு விருது கொடுப்பதற்காக இருக்கின்றோம். அவர்களையும் நாம் இன்று கொண்டாடுவோம். இது கொண்டாடக்கூடிய தினம், கொண்டாடக்கூடிய நாள். இந்த அற்புதங்கள் மீண்டும் மீண்டும் எங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கும் என்றால் இந்த பாரத மண்ணில் தான் அரங்கேறிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் இந்த மண்ணின் சிறப்பே ஆன்மீகம் மட்டும்தான். ஆயிரக்கணக்கான சித்தாந்தங்கள் வேறுபட்டு இருந்தாலும், ஒவ்வொருவருடைய கொள்கைகளும் வேறுபட்டிருந்தாலும், இன்றும் இந்த புண்ணிய பூமி உலகத்தில் ஒரு மிகச்சிறந்த இடத்தில் இருக்கிறது என்றால், இங்கிருந்து புற்றீசல்களைப் போல கிளம்பி உலகமெங்கும் சென்று நம்முடைய குழந்தைகள் இந்த தலைமுறையினர் வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு முதல் காரணம் நம்முடைய மொழிகளும் இலக்கியமும் ஆன்மீகமும் அவர்களுக்குள் ஊறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பும் பண்பும் தான். உலகத்தின் மிகச்சிறந்த இதிகாசங்கள் எவை என்றால் ராமாயணமும் மகாபாரதமும் தான். நீங்கள் கிழக்காசிய நாடுகளுக்கு எங்கு சென்றாலும் மாறுபட்ட கோணத்தில் நீங்கள் ராமகாதையை கேட்கலாம். மேற்கத்திய நாடுகளை விட்டு விடுங்கள், அவர்களுடைய கலாச்சாரம் என்பது வேறு. ஆனால் இன்றும் அங்கிருக்கக்கூடிய இந்தியர்கள் ஒரு அடையாளம் வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை ராமன் பெயர் மட்டும் தான் இருக்கும். கம்பன் அதை கொண்டு சேர்த்திருக்கிறான் என்றால் அந்த தமிழ் காரணம். அந்த தமிழில் ஆத்திச்சூடியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நல்ல நெறிகள் காரணம். அந்த நன்னெறிகளை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காகவே அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக நன்னெறிக்கழகம் மிகப்பெரிய மனிதர்களின் துணையோடு எத்தனையோ சபைகளை கூட்டி அவர்களுக்கு ஆன்மீகத்தையும் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தமிழின் புதுமை பழமை அத்தனையும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறது. அதற்காக இன்றைய தினத்தை கொண்டாடுவோம். தலைவராக இருக்கும் திரு பத்மநாபன், திரு ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட இந்த நன்னெறிக்கழக நிர்வாகிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நாம் சொல்லிக் கொள்வோம். எல்லாவற்றையும் விட நடக்கக்கூடிய அத்தனை நல்ல நிகழ்ச்சிகளிலும் தானாகவே முன்வந்து பங்கேற்றுக் கொண்டு ஒவ்வொன்றும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று டைனமிக் நடராஜன் அவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக எல்லா இடத்திலும் பணியாற்றுவார்கள். அவரை போற்றுவோம். இந்த அற்புதமான திருநாளில் இவர்கள் இருவருக்கும் விருது கொடுக்க வேண்டும் என்று வெகு நாட்களாகவே நாங்கள் பேசிக்கொண்டிருப்பது உண்டு. திரு சிதம்பரநாதன் அவர்கள் பழனியில் பிறந்தவர்கள். தமிழ் கடவுள் முருகன் இருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான அறுபடை வீட்டில் பிறந்தவர். ஆனால் அவர் பயின்றது ஆங்கிலம். ஆங்கில பேராசிரியராகத்தான் தன் வாழ்க்கையை அவர் தொடங்கி இருக்கிறார். அருட்செல்வர் அவர்கள் அவரை அழைத்து வந்து ஓம் சக்தி பத்திரிகையின் பொறுப்பை அவருக்கு கொடுத்து இதை நீங்கள் திறம்பட நடத்த வேண்டும் என்றார். ஓம் சக்தி ஒரு ஆன்மீக இதழாக இருந்தாலும் அது ஒரு தமிழ் இலக்கியமாக மஞ்சரியைப் போல, ஆங்கிலத்தில் ரீடர் டைஜஸ்ட் போல பலதரப்பட்ட செய்திகளை இணைத்து வந்து கொண்டிருந்தது. அவரே ஒரு கவிஞர், நிறைய கவியரங்கங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் விட ஓம் சக்தியில் அவருடைய விவாத மேடை சிறப்புக்குரியது. ஏனென்றால் அரசியல், இலக்கியம், கலை, ஆன்மீகம் அத்தனையிலும் இருக்கக்கூடிய சில மாறுபட்ட கருத்துக்களை எடுத்து வந்து அதை விவாதமாக்கி தன்னுடைய சொந்த கருத்து எதுவானாலும் அதை ஒரு ஓரத்தில் பதிவு செய்துவிட்டு அந்த பங்கு பெறுபவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். அது ஒரு கவர்ச்சிகரமான, படிப்பதற்கு சுவையானது ஒன்று. அதை தவிர ஐயா அருட்செல்வர் அவர்களுடைய கருத்துக்கள் தலையங்கமாக வரும்போது கருத்துக்களை இவரிடம் சொல்லி அதை கோர்வையாக எழுதியிருப்பது உண்மையிலேயே அந்த தலையங்கங்களை மட்டும் பதிப்பித்தாலே அருட்செல்வருடைய பார்வையின் விரிவு நமக்கு தெரியும். ஓம் சக்தி என்பதை விட அது அருட்செல்வரின் மகா சக்தியாக எடுத்துக்கொள்ளப்படும். அவருடைய அரசியல், கலை, இலக்கியம், நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தின் பெருமை, நாட்டியம், சங்கீதம் அத்தனையும் பற்றி விரிவாக எழுதியிருக்கிறார். மதங்களை பற்றிய ஆராய்ச்சியை கூட ஓம் சக்தியில் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்று இஸ்லாமிய பெருமக்களால் கொண்டாடக்கூடிய அந்த மக்கா மதினாவில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த கல் அமைப்பு, அதனுள் மகாதேவா என்ற வார்த்தையை அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று வெகு நாட்களுக்கு முன்னாக அதை பற்றி எழுதியிருந்தார். அதை போலவே தொல்காப்பியம் எவ்வளவு காலத்திற்கு முன்பட்டது என்பதையும் மிகச் சிறப்பாக எழுதியிருந்தார்கள். சிதம்பரநாதன் ஐயா அவர்களுக்கு அவர் நிறைய விருதுகளை பெற்றிருந்தாலும் நம்மோடு இருப்பவருக்கு இன்று தமிழ் நெறிச்செம்மல் விருது கிடைத்திருப்பது நமக்கு பெருமை. இப்படிப்பட்ட மாபெரும் அறிஞர்கள் நம்மிடையே இருக்கிறார்கள் என்பது கூட நமக்கு மிகவும் ஒரு பெருமை அளிக்கக்கூடிய விஷயம். எல்லா இலக்கிய மேடைகளிலும் அவருடைய பங்களிப்பு இருக்கும். அவருக்கு இந்த விருது வழங்குவதற்காக நானும் சேர்ந்து நன்னெறிக்கழகத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்வதோடு இந்த பெருமையில் நானும் பங்கு பெற்றுக் கொள்ளுகிறேன். அடுத்ததாக வேலாயுதம் ஐயா அவர்கள். இந்த கோவைக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. என்னவென்றால், எதை செய்தாலும் இந்தியாவிலேயே இதுவரை யாரும் செய்யாத அளவுக்கு ஒரு மாறுபட்ட முறையில் எதையுமே வியாபாரம் செய்ய முடியும் என்பது இந்த மண்ணிற்கு ஒரு பெருமை. இங்கே தொழிலதிபராக இருப்பவர்கள், முனைவோராக இருப்பவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஒரு முத்திரை பதித்திருப்பார்கள். எனக்கு தெரிந்து கோவைக்கு ஈடான ஒரு நகரம் உலகத்தில் எங்குமே கிடையாது. இங்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுனர், இங்கு இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை, கல்லூரி நடத்தக்கூடிய ஜிஆர்டி போன்ற பெரியவர்களை, அதை தவிர எத்தனையோ விதமான ஒரு சேவை அமைப்புகளை வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்களை நீங்கள் வேறு எங்குமே காண முடியாது. தனக்காக இல்லாமல், தான் செய்கின்ற தொழில் தனக்கு வருகின்ற வருமானம் என்றில்லாமல், ஊர் நன்றாக இருக்க வேண்டும், நமது கோவை நகரம் நன்றாக இருக்க வேண்டும் என்று செயல்பட்டு வரக்கூடிய மாமனிதர்கள் இந்த மண்ணில் உண்டு. அது ஒரு பெருமைத்தக்க விஷயம். திரு வேலாயுதம் அவர்கள், இது ஒரு பெரிய வசதி. இப்போ நான் பிரியாணி கடை வச்சிருந்தேன்னு வைங்க, யாருமே கடைக்கு வரலைன்னா ஒரு பிரியாணி சாப்பிடலாம், தேவைப்பட்டால் ரெண்டு சாப்பிடலாம், மற்ற சாப்பிட முடியாது. இவருக்கு பெரிய வசதி என்னன்னா, கடைக்கு யாருமே வரலன்னு பரவாயில்ல, வர்ற புது புஸ்தகத்தெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டார். எனக்கு தெரிந்து புத்தகத்தை வாசித்து நேசித்து வாசித்து அதையே விற்பனை செய்யக்கூடிய எனக்கு தெரிந்த பதிப்பகத்தில் யாராயிருந்தாலும் வேலாயுதம் அவர்களுக்கு ஈடாக இருக்கவே முடியாது. அது மட்டுமல்ல, ஒரு புத்தகத்தை படித்து முடித்த பின்னால் அதை எழுதிய படைப்பாளிக்கு அவர் எழுதக்கூடிய கடிதம், அவருடைய கையெழுத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும், கிட்டத்தட்ட அச்சடித்த மாதிரி இருக்கும், பிழை இருக்காது. அந்த நூல் கோத்த மாதிரி உண்மையிலேயே நம்ம டைப்ரைட்டரில் பட்டினா அப்படித்தான் அவருடைய கையெழுத்து இருக்கும். அதை தவிர கிட்டத்தட்ட இந்த தமிழில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்பாளிகளையும் கோவைக்கு அழைத்து வந்து வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்தி, வாசகர்களிலிருந்தே நிறைய எழுத்தாளர்களை உருவாக்கி அந்த புத்தகங்களையும் அவர்தான் பதிப்பித்திருக்கிறார். அது மட்டுமன்றி இன்று நாம் பெரிய அளவில் புத்தக கண்காட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த புத்தக கண்காட்சிகளை ஒரு சிறிய அளவில் ஆரம்பித்து, இந்த கோவை நகரில் ஒரு முன்னோடியாக ஆரம்பித்து வாசகர்களிடம் அதை கொண்டு சேர்த்தது என்றால் அதில் வேலாயுதம் அவர்களின் பங்கு மிக மிக பெரியது.
எனக்கு தெரிந்து நாங்கள் பள்ளிக்கூடங்களில் படித்துக் கொண்டிருந்த நாட்கள், பின்னால் அவர் சொல்லித்தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நமது ஜி ஆர் தாமோதரன் அவர்கள் நாப்பாவினுடைய மிகப்பெரிய விசிறி. குறிஞ்சி மலர் புத்தகத்தை அவர் எழுதி கொண்டிருக்கும் போது அவர் லண்டனில் இருந்திருக்கிறார். இங்கிருந்து அதை வாங்கி படித்துவிட்டு கோவை வந்த பின் நாப்பாவை அழைத்து வந்து அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த காலத்திலேயே ஏற்பாடு செய்திருக்கிறார். அதற்கு இவரும் ஒரு துணையாக இருந்து செயல்பட்டிருக்கிறார் என்றால் அங்கிருந்த அந்த தமிழ் பற்றும் இலக்கிய பற்றும் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்க வேண்டும். இது ஒரு போற்றுதற்குரிய செய்தி. ஐயா அவர்கள், ஜிஆர்டி ஐயா அவர்கள் கலைக்கதிர் என்ற பத்திரிகை தமிழில் நடத்தி கொண்டிருந்தார் என்றால் அந்த காலகட்டத்தில் பொறியியலையும் தமிழில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய அவா அவரிடம் இருந்தது. காலப்போக்கில் மொழிகளின் வேறுபட்ட தாக்கத்தால் மாறிவிட்டாலும் இன்றும் கலைக்கதிர் ஒரு கோவையின் அடையாளமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். நான் ஓரளவு தொழில் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய எழுத்துக்களை பதிப்பிப்பதற்காக முதல் முதலில் என்னை புத்தகம் எழுத தூண்டியவர் முத்தையா அவர்கள். நான் என்னுடைய தாயுடனும் என்னுடைய தம்பி மகளுடனும் வெளிநாடு சென்று வந்ததை வைத்து பாட்டியும் பேத்தியும் என்று ஒரு தொடர் எழுதினேன். ரசனையிலா அல்லது நமது நம்பிக்கையிலா என்று ஞாபகம் இல்லை. மரபின் மைந்தன் அதை படித்துவிட்டு இதற்கு பெயரை மாற்றி வைத்துக் கொள்வோம், இன்னொரு யுகசந்தி என்று பெயர் வையுங்கள் என்று சொன்னார். ஜெயகாந்தன் அவர்கள் அந்த காலத்தில் யுகசந்தி என்ற ஒரு அற்புதமான கதையை படைத்திருந்தார். இன்னொரு யுகசந்தி என்று சொன்னது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அது புத்தகமாக வெளிவரும் போது நான் வேலாயுதம் ஐயா அவர்களை சந்தித்து இதற்கு ஜெயகாந்தன் அவர்களிடமிருந்து ஒரு முன்னுரை பெற்றால் நன்றாக இருக்கும் என்று சொன்னேன். நான் ஜெயகாந்தனின் மிக தீவிரமான ரசிகன். செஞ்சிட்டா போச்சு என்று சொல்லிவிட்டு நான் ஜெயகாந்தனை சந்திக்கவே இல்லை. இவரே அந்த பிரதியை கொடுத்து அவரிடம் ஒரு இரண்டு மூன்று பக்கங்களுக்கு ஒரு முன்னுரை வாங்கி வந்தார். இன்றும் நான் அதை பத்திரமாக வைத்திருக்கிறேன். ஏனென்றால் ஜெயகாந்தனை போன்ற ஒரு எழுத்தாளர் எனக்கு முன்னுரை கொடுத்தது ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருந்தது. அந்த புத்தகத்திற்கு இலக்கிய சிந்தனை சிறந்த புத்தகம் என்று விருது வழங்கி கவனித்ததென்றால் அதற்கு பெருமை மரபின் மைந்தனுக்கும் வேலாயுதம் இவர்களுக்குத்தான் சேர வேண்டும். ஜெயகாந்தன் அவர்கள் தன்னுடைய இறுதி நாட்களில் மருத்துவமனையில் இருந்தபோது அவரை சந்திப்பதற்கு நானும் நடிகர் சிவகுமார் அவர்களும் சென்றிருந்தோம். வெகு நேரம் அவரிடம் உரையாடி கொண்டிருந்த போது சிவகுமார் என்னை அவரிடம் அறிமுகப்படுத்தினார். இவர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு ஏகோகா சுப்பிரமணியன். ஜெயகாந்தன் ஞாபகம் வைத்து கொண்டு சொன்னார், நன்றாக தெரியும், இன்னொரு யுகசந்தி எழுதியவர் அல்லவா என்று சொன்னார். அந்த உடல்நிலை இல்லாத சரியில்லாத பொழுதும் அந்த அளவுக்கு அவர் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்.
திரு வேலாயுதம் அவர்கள் மூலமாக மிகப்பெரிய எழுத்தாளர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பும் அவருடைய புத்தகங்களை படிப்பதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இங்கே இருக்கக்கூடிய திரு நாஞ்சில்நாடன் அவர்களும் முத்தையா அவர்களும் கோவைக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்துக்கள். இன்று தமிழில் சிறுகதை என்றால் முன்னணியில் இருக்கக்கூடிய சில எழுத்தாளர்களில் நாஞ்சில்நாடன் ஒருவர், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். முத்தையா அவர்கள் விருதுகளை எல்லாம் கடந்தவர். இன்று தமிழ் சொல்லக்கூடிய எந்த மேடையிலும் முத்தையாவினுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கவே முடியாது என்ற அளவுக்கு இன்று அவர் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்னால் நான் சென்னை சென்றிருந்த பொழுது அபிராமியை பற்றிய சில பாடல்களை பாடிய ஒரு மேடை ஒன்று இருந்தது. பாரதியாரின் பேரன் திரு ராஜ்குமார் பாரதியும் மிகச்சிறந்த பாடகியான அருணா சாயிராம் போன்ற அற்புதமான கலைஞர்கள் கூடியிருந்த மேடையில் முத்தையா அவர்களை நடுநாயகமாக வைத்து அனைவரும் பாராட்டி சொல்லிக் கொண்டிருந்த போது கோவையிலிருந்து சென்றதால் நம் தம்பிக்கு இவ்வளவு ஒரு பெருமை இருக்கிறதே என்று எனக்கும் பெருமையாக இருந்தது. அப்படி சென்ற இடத்திலெல்லாம் தமிழுக்கும் கோவைக்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் இந்த மேடையில் இருக்கும் அத்தனை பேர்களையும் வாழ்த்தி பாராட்டி மகிழ்கிறேன். நன்னெறி கழகத்தின் இந்த பணி தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வரும் நாட்களிலும் தலைமுறைகள் எத்தனை மாறினாலும் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தமிழையும் இலக்கியத்தையும் நாம் உயர்த்தி பிடிப்போம். நிச்சயம் தமிழ் வளரும், பாரதம் வளரும், நாம் வெல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.